சாரி சார், சார் நம்ம இங்க ஆடுறதுக்காக வரல, நாடக ரிஹர்சல் பார்க்க வந்திருக்கோம்.
அப்படியா? நான் ஆடுறதுக்கு மட்டும் தான் நினைச்சேன். சரி வாங்க, இனிமே ரிஹர்சல் ஆரம்பிக்காட்டி இவன் அழ ஆரம்பிச்சிருவான் போல இருக்கு. Come on.
Ramu, உனக்கு எவ்வளவு இன்விடேஷன்ஸ் வேணும்?
எனக்கா? எனக்கு எதுக்கு இன்விடேஷன்?
ஏ, உங்க அண்ணனுக்கு அனுப்பலையா?
அண்ணனா? அவர் எங்க இருப்பாரோ என்னமோ, யாருக்கு தெரியும்?
ஏ,
அவர் அமெரிக்கால இருக்காரோ, லண்டன்ல இருக்காரோ, துபாயில இருக்காரோ, யாருக்கு தெரியும்?
ஆமா, உங்க அண்ணனுக்கு என்ன பிசினஸ்?
ஒன்னா ரெண்டா? புதுசா 4 பெட்ரோல் கிணறு வாங்கணும்னு லாஸ்ட் டைம் வந்தப்போ என்கிட்ட சொல்லிட்டு இருந்தார். அநேகமா இந்த ட்ரிப் வாங்கியிருப்பார். மஞ்சு, you know something? ஒரு வாட்டி என்ன பார்க்க வரப்போ நியூயார்க் ஏர்போர்ட்ல டிக்கெட் வாங்க கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அவ்வளவுதான், வித்தின் 45 மினிட்ஸ் ஒரு புது பிளேன் வாங்கிட்டு இங்கேயே வந்துட்டாரு. என்னென்ன இந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னு கேட்டேன். டேய், மனுஷனுக்கு டைம் தாண்டா முக்கியம்னாரு. அந்த மாதிரி பிஸியா இருக்கிறவரு இந்த மாதிரி சின்ன சின்ன ஃபங்க்ஷனுக்கெல்லாம் வந்து டயத்தை வேஸ்ட் பண்ணுவாரா?
அனிதா, நம்ம காலேஜ் ஆபீஸ்ல ராமுவோட அட்ரஸ் வாங்கி அவங்க அண்ணனுக்கு இன்விடேஷன் அனுப்பிச்சிரு.
சரி. டேய் குண்டு, நீ என்னடா யோசிச்சுட்டு இருக்க?
இல்ல, உங்க அண்ணன் புதுசா ஒரு பிளேன் வாங்கினாருன்னு சொன்னியே, அத உங்க வீட்ல எந்த இடத்துல நிறுத்தி வச்சிருப்பாருன்னு யோசிக்கிறேன்.
ரொம்ப சிம்பிள். எங்க வீட்டு பின்னாடி சர்வன் குவார்டர்ஸ் இருக்கு, அங்க கொஞ்சம் இடம் இருக்கு, அதுலதான் நிறுத்தி வச்சிருப்பாரு.
ஆச்சரியமா இருக்குடா. ஆமா, இப்போ உங்க அண்ணன் எங்க இருக்காரு?
நான் இங்கதான் இருக்கேன்.
உள்ளே ரொம்ப நேரமா உட்கார்ந்து இருக்கேன்பா.
அப்படியா? மனுஷன்
தலைவரே, எங்க சவாரி?
அண்ணா நகருப்பா.
ஏன்பா டிரைவர், வண்டி எப்பப்பா ஸ்டார்ட் ஆகும்? இது என்ன டாக்ஸியா இல்ல கட்டே வண்டியாயா இது?
யோ, கண்ணை தொடச்சிட்டு பாருயா. இத போய் கட்ட வேண்டியதுன்னு சொன்னா வீட்டுக்கு போய் பொண்டாட்டிய சின்னாத்தான் கூப்பிடுவ போது இருக்க.
பின்ன என்னய்யா, 15 நிமிஷமா ஸ்டார்ட் ஆகல?
என்ன லட்சுமி மானத்தை வாங்குற? சீக்கிரம் ஸ்டார்ட் ஆயிடு. நிஜமாவா? வணக்கம் சார். வணக்கம். என்ன புயல ஏதாவது அப்படி இப்படி இருக்கா?
அப்படி இப்படின்னா?
அப்படி இப்படி என்ன கஞ்சா அப்படின்னு கடத்தல் தங்கம் இதெல்லாம்.
என்னையா வம்பு பண்ற? எங்களை பார்த்தா கடத்தல்காரங்க மாதிரி தெரியுதா உனக்கு?
கோச்சுக்காத சார், என் லட்சுமியை போய் சொல்லாது.
வண்டி பேசுமா?
என் வண்டி பேசும். மரியாதையா பைக்குள்ள என்ன இருக்கு சொல்லு.
சீனி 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 இருக்கு.
சீனி சீனி இருந்தா திருப்பி கொடுத்துற, இல்லைன்னா நான் உனக்கு இனிப்பு தர்றேன். குடையா கொடையா. கஞ்சா. இதுக்கு உங்க ஊர்ல பேரு சீனியாயா? உங்களை பார்த்த உடனே பட்டுச்சு. என் லட்சுமி எப்பவும் கரெக்டா சொல்லுவா. இறங்கியா கேட, இறங்கையா.
திருட்டு பசங்களா. நம்ம லட்சுமி லட்சுமி தான். பொய் சொல்லி ஒரு ஆளு என் வண்டிக்குள்ள ஏற முடியாது. நம்ம லட்சுமிக்கு பேனட் பூரா மூளை, நமக்கு தான் கொஞ்சம் கம்மி.
வாயே வாயே, கேலா கேலா, பனானா பனானா.
வா கபாலு.
அதான் நான் பார்த்தேன். என் பேரை சொல்லி கூப்பிடுற அளவுக்கு ரெண்டு பேருக்கு தான் தைரியம் உண்டு. ஒன்னு உனக்கு, இன்னொன்னு யாருன்னு கேள நைனா.
யாருப்பா?
என் பொண்டாட்டிப்பா. அதுவும் ராத்திரி நேரத்துல நான் தூங்கும் போது கபாலி கபாலின்னு என் பேரை சொல்லி கூப்பிடுவா.
ஆமா, நீ இப்படி அடிச்சு போயிருக்க, மூஞ்சியெல்லாம் தொங்கி போய் கிடக்கு.
மூஞ்சி மட்டுமா தொங்கி போய்க்குதே, வாழ்க்கையே தொங்கி போய்க்குது நைனா. வத வதன்னு ஒரு டஜன் புள்ளிங்க, பத்தா குறைக்கு தங்கச்சி வேற. இதுங்களை காப்பாத்துறதுக்கு இந்த பய வண்டியை தள்ளின்னு நாய் மாதிரி அலைய வேண்டியதாகுது.
ஏயா, கவர்மெண்ட்ல சொல்லிருக்காங்களே ரெண்டுக்கு மேல வேண்டாம், அது உனக்கு புரியல?
ஆமா, கவர்மெண்ட்டுக்கு நம்ம கஷ்டம் எங்க தெரிய போகுது.
என்ன கஷ்டம்?
பகல் பூரா சுத்திட்டு ராத்திரி வந்து குச்சில படுக்கலான்னு பட்டாக்கா தூக்கத்துல பெரலும் போது அவன் மேல கை பட்டுச்சுன்னா கரண்ட் ஷாக் அடிச்சா மாதிரி ஆயிடுது. அந்த வருஷமே ஒரு எக்ஸ்ட்ரா டிக்கெட் ஒட்டிக்குது கூட. சிரி நைனா சிரி, நீ மட்டுமா சிரிக்கிற, என் நிலைமைய பார்த்து ஊரே சிரிக்குது.
யார் பாரு பிளாட் பார்த்தா கடை வச்சிருக்குது. திரும்பி வரும்போது கடை இருக்க கூடாது, தொலைச்சு விடுவேன்.
நான் சொல்லி என்ன கேட்டீங்கன்னா கவர்மெண்ட்டுக்கு நம்ம நிலைமை எங்க தெரிய போகுது?
அங்க யாரு நடவண்டி?
நீ கேட்டிக்க.
சரி கேட்டுக்கிறேன்.
யாருப்பா பழவண்டி?
வா சார்.
வண்டியாடு.
சார் பழம் எடுத்துமா சார் வீட்டுக்கு?
அப்படியா?
எடுத்துமா சார்.
சரி சரி
அம்மா கிட்ட சொல்லு சார், கபாலி பழம் கொடுத்தான்னு.
சொல்றேன்.
வாழை வாழை.
அரே, எப்படி நடு ரோடு நடந்து போகுது பாரு. இவ அப்பன் கட்டின ரோடு மாதிரி. இத பாரு அம்மா அனுராதா சில்கு தாயே, கொஞ்சம் திரும்பி வந்து பாரு, எவ்வளவு தூரம் பின்னாலே வருது. இத பாரு, இப்போ இடிச்சேன்னா ஃபுட்பால் மாதிரி எகிரி போயிடுவேன். ஓ, இந்த ரோடு என்ன கவர்மெண்ட் ஒண்ணு மட்டும் தான் கட்டி வச்சிருக்காரா? வேற யாருமே நடக்கவே கூடாதா? கொஞ்சம் ஓரமா போனா என்ன காது கேட்காதா? பைத்தியக்காரியா? இல்ல பூ புள்ள தச்சு.
ஆமா,
மன்னிச்சிடுங்க, உங்களை நான் பின்னால இருந்தே பார்த்தேன்னா முன்னால இருந்த விஷயம் தெரியல. நீங்க எங்க போன சொல்லுங்க, நான் கொண்டு போய் விட்டுட்டு வந்துடுறேன்.
ஹென்ஸ்மேன் ரோட் போகணும்.
வாங்க வாங்க.
வேண்டாங்க, என்கிட்ட பணம் இல்ல.
எது
என்கிட்ட பணம் இல்ல.
படம் இல்லையா? பரவாயில்ல, போய் கேட்டேனா. வாங்க வாங்க வாங்க, மெதுவாங்க மெதுவாங்க. ஐயோ, நீங்க எப்படி நடந்தா எனக்கே வயிறு கலக்குதுங்க. மெதுவா மெதுவா, மன்னிச்சிடுங்க. இந்த புள்ளத்தாச்சின்னு தெரியாம தபலா வாசிக்கிற மாதிரி எதோ பேசிட்டேன். ஷாபைக்கு போய் கொடுத்துடாதீங்க. வாங்க உட்காருங்க உட்காருங்க. மெதுவா மெதுவா மெதுவா, வீணா வாசிக்கிற மாதிரி. அம்மா அப்பா சௌகரியமா உட்காருங்க.
என்ச்மேன் ரோட். ஸ்டார்ட் ஆயிடு லட்சுமி, சோதிக்காத, ஸ்டார்ட் ஆயிடு. என்ன சொல்ற? சீச்சி இருக்காது. இத பாரு, எல்லாரையும் ஒரே மாதிரி நினைச்சிடக்கூடாது. கண்ட கண்ட நேரத்துல விளையாடாத லட்சுமி. என் கண்ணில, என் ராணில ஸ்டார்ட் ஆயிடுமா? ஸ்டார்ட் ஆயிடுமா? வேணும் டயர் தொட்டு கும்பிடுற, ஸ்டார்ட் ஆயிடுமா? Start start start. ஒரு நிமிஷம் இருங்க. இப்ப எப்படி ஸ்டார்ட் ஆக மாட்டேன் நான் பாக்குறேன். விளையாடுற. என்னமா உன் புருஷன் எங்க வேலை செய்யறாரு?
Police inspector.
என் தம்பியோ காலேஜ்ல படிக்கிறான். ஒரு நாள் இல்ல ஒரு நாள் அவனையும் போலீஸ் இன்ஸ்பெக்டர் ஆக்கிடுற. ஆமா, இப்ப எத்தனாவது மாசம்?
9வது மாசங்க.
கல்யாணம் எத்தனை நாள் ஆச்சு?
6 மாசம் ஆச்சு.
இதெல்லாம் நமக்கு தேவைதானா? ஒம்புதானே லக்ஷ்மி, நீ மரியாதையா ஸ்டார்ட் ஆயிடுமா? ஸ்டார்ட். லக்ஷ்மி, ஏமா இறங்கிட்டீங்க?
நடந்து போயிருந்தா இந்நேரம் போய் சேர்ந்திருப்பேன். நீயும் உன் வண்டியும்.
பரவாயில்ல, குழந்தை பிறந்த சொல்லி அனுப்புங்க. முட்டாய் முட்டாய் வாங்கிட்டு வரேன்.
ஆமா, முதல்ல இந்த டப்பா வண்டியை சரி பண்ணு.
வேணுங்க, உங்களை ஃப்ரீயா கொண்டு போய் விடுறேன்னு சொன்னேன்ல, எனக்கு வேணும். பாத்தியா லட்சுமி, உனக்கு கிடைக்கிற பட்டம்? இப்போ அது மரியாதையா ஸ்டார்ட் ஆயிடுமா? வர்ற வர்ற நீ நடந்துக்கிற முறை எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல லட்சுமி. ஏதோ கள்ளக்கடத்தக்காரன் வந்தாங்க, நீ ஸ்டார்ட் ஆகல, நான் என்ன ஒத்துக்கிறேன். ஏதோ பாவம் புள்ளத்தாச்சு, 9 மாசம், இன்னைக்கோ நாளைக்கோ அவ வந்து உட்காந்துருக்கா, நீ ஸ்டார்ட் ஆகலன்னா எப்படியா? இரு இரு, இன்னைக்கு உனக்கு 2 லிட்டர் பெட்ரோல் கம்மியா ஊத்துற, அப்பதான் புத்தி வரும். ஃபரிதா, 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 பாத்தியா ராமுகிட்டே தபால் வந்திருக்கு.
என்னண்ணே?
அவன் காலேஜ் பெரிய ஆண்டு விழாவா, நம்ம கட்டாயம் வரணும்னு சொல்லி நமக்காக இவ்வளவு பெரிய இன்விடேஷன் அச்சடிச்சு அமைச்சிருக்கான்.
என்ன ஸ்டேஷன்?
இன்விடேஷன்.
அது இன்விடேஷன் இல்லனே, இன்விடேஷன்.
ஏதோ ஒரு ஸ்டேஷன், இது வந்தா போகணுமா இல்லையா?
பின்ன கட்டாயம் போகணும். அது எவ்வளவு பெரிய காலேஜ். ஆனா அங்கெல்லாம் போகும்போது இந்த ட்ரெஸ்ஸோட போனா வெளியில தரத்திடுவாங்க. நல்லா டிப்டாப்பா போகணும்.
கரெக்ட். அப்புறம் ஏதாவது ஒரு பியூன் நினைச்சிட்டு போறாங்க. எவ்வளவு பெரிய இடம், எவ்வளவு பெரிய ஆளுங்கெல்லாம் அங்க படிக்கிறாங்க. அங்க போனா சும்மா டக்கரா போகணும்.
அண்ணே ஒண்ணு பண்ணுனே, நல்லா அழகா சிலுக்குல ஜிப்பாவும் வேஷ்டி வாங்கி போட்டுட்டு போனேன்.
கரெக்டுமா ஃபரிதா, ரொம்ப கரெக்டுமா. அப்படியே ஒரு துண்டு போட்டுடு, கையில ஒரு கூஜா கொடுத்துடு. அங்க போய் எப்படி இறங்கணும் தெரியுமா? சும்மா இங்கிலீஷ் துறை எலிஜிபத்து மாதிரி.
10.5 12.5.
Oh what a long hand.
என்ன சொல்ற?
ரொம்ப பெருசா இருக்குன்னு சொல்றேன். புடிச்சுக்கோ. யோ டேப்பையா,
டேப்.
இப்போ குதிக்க போறேன்.
1 2 3.
37.
பெரியவரே, நான் ஒண்ணு சொன்னா தப்பா நினைக்க மாட்டீங்களா?
என்ன?
நீங்க சின்ன குழந்தை துணி தைக்கிறதோட நிறுத்திக்குங்க.
A man, I stitching only great man. You know Amitabh Bachchan, great star. He is my customer. What nonsense you are talking?
எனக்கு இங்கிலீஷ் தெரியாதுன்னு கண்ணாப்பின்னா திட்டுறியா? குள்ள பையில அடிச்சேன்னா காணாம போயிடுவேன்.
No no, நீ கூட நம்ம தைக்கிற கோட்டை போட்டு பாரு, பெரிய மனுஷன் ஆயிடுவ.
டைலர், எங்க அண்ணனுக்கு இந்த துணியிலே கோட் தச்சிருங்க.
இத பாருங்க, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். நான் ராமோடைய அண்ணன், பிரதர்.
ஓஹோ சார், அவர் மேக்கப் ரூம்ல இருக்காரு.
நான் கொஞ்சம் பார்க்கணும்.
டிராமா ஆரம்பிக்க போகுது. நீங்க இப்ப அங்க போனாலும் பார்க்க முடியாது. டிராமா முடிஞ்சதுக்கு அப்புறம் வேணா பாருங்களேன்.
பாப்போமே. இன்விடேஷன்
ஆமா லலிதா, இவர் ராமாவோட அண்ணன்.
பிரதர்.
ஹலோ, உள்ள சீட்ல உட்கார வச்சுட்டேன்.
ஓகே வாங்க சார்.
உங்களை பிடிச்சா தப்பா நினைச்சுக்க மாட்டீங்களே, மன்னிச்சுக்குங்க.
பரவாயில்ல.